Hi, welcome to Hara tailors. இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் உங்களில் நிறைய பேருக்கு ஏற்படக்கூடிய அந்த பயத்தை எப்படி போக்குறது அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். என்ன கேள்வி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு நல்லா தைக்க தெரியும், என்னோடய ப்ளவுஸை நான் தான் ஸ்டிச் பண்ணி போட்டுக்கிறேன், ஆனால் வெளியே ஸ்டிச் பண்ணலாமா? அப்படி வெளியே ஸ்டிச் பண்ணி கொடுத்தா சரியாக இருக்குமா? என்னை நம்பி யார் ப்ளவுஸ் தைக்க கொடுப்பாங்க? அப்படியே அவங்க தைக்க கொடுத்தாலும் அதை நான் சரியாக தைப்பேனா அப்படின்ற பயம் எனக்கு இருக்குது. இப்போ நான் என்ன பண்ணுறது? நானும் சம்பாரிச்சேன்னா எனக்கும் கையில் காசு இருக்கும், வீட்டுக்கும் உதவி செஞ்ச மாதிரி இருக்கும் இல்லையா? எனக்கு மட்டும் ஸ்டிச் பண்ணி போட்டுக்கிறதுல என்ன லாபம் அப்படின்னு ஒரு சிலர் கேட்குறீங்க இல்லையா? எப்போ உங்கள் மனசில் இன்னொருத்தரோட துணியை நம்ம வாங்கி ஸ்டிச் பண்ணும்பொழுது அதில் எந்த பாதிப்பும் வரக்கூடாது, மனசுக்குள்ள ஒரு சின்ன பயம் வந்துருச்சோ, கண்டிப்பாக நீங்கள் நல்லா ஸ்டிச் பண்ணுவீங்க. அது ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் வந்து உங்களுக்கு என்னடா நம்ம தைக்கிறது நல்லா இருக்குமோ இருக்காதோ அப்படின்ற பயம் இருக்கும். நீங்கள் நினைக்கிறது தவறு கிடையாது. ஏன்னா கஸ்டமர்ஸில் வந்து எல்லாருமே வந்து என்கரேஜ் பண்ணுற மாதிரிலாம் நடக்க மாட்டாங்க. ஏன்னா இவங்க இப்போ தான் புதுசாக தைக்க ஆரம்பிக்கிறாங்க, இவங்கக்கிட்ட நம்பி நம்ம ப்ளவுஸை கொடுக்கலாமா அப்படின்ற பயம் அவங்களுக்கும் இருக்கும். ஏன்னா நாம இருந்தாலும் அந்த பயம் நமக்கு மனசில் இருக்கும் இல்லையா? ஃபஸ்ட்டாக இருக்காங்களே, இவங்க கொடுத்தா நம்ம ஏ சொல்கிற மாதிரி இவங்க தைப்பாங்களா அப்படின்ற பயம் அவங்களுக்கும் இருக்கும். நமக்கு வந்து நல்லா தச்சு தருவோமா அப்படின்ற பயம் இருக்கும், இவங்க நல்லா தச்சு தருவாங்களா அப்படின்ற பயம் அவங்களுக்கும் இருக்கும். அந்த பயத்தை நம்ம தான் ஃபஸ்ட்டு போக்கணும். அதுக்கு முதல்ல நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஸ்டிச் பண்ணி கொடுக்கக்கூடிய ப்ளவுஸ், அதாவது புதுசாக வெளியே நீங்கள் யாருக்காவது ஸ்டிச் பண்ணி கொடுக்கக்கூடிய அந்த டைம் வந்து உங்களுக்கு ட்ரைனிங் டைம். அதில் நீங்கள் வந்து ஏர்ன் பண்ணணும் அப்படின்றத அந்த பர்சன்டேஜை வந்து குறைச்சிக்கோங்க. இப்போ உதாரணத்துக்கு நார்மலாக வெளியே ஒரு ப்ளவுஸ் வந்து நூறுரூபா நூற்றி இருபது ரூபா நார்மல் ப்ளவுஸ் வாங்குறாங்க, தச்சு அதோட கூலி வந்து வாங்குறாங்க அப்படின்னா, நீங்கள் பிகினராக இருக்கக்கூடிய, அதான் நீங்கள் நல்லா கற்றுக்கிட்டீங்க, கற்றுக்கிட்டு வெளியே தச்சு கொடுக்கும்பொழுது இப்போ நீங்கள் ஒரு பிகினர் தான் இல்லையா? அப்போது உங்களோட ஸ்டிச்சிங்கோட அந்த ஸ்கில் வெளியே தெரியணும் அப்படின்னா அந்த ரேட்டை முதல்ல கம்மி பண்ணிவிடுங்க. எவ்வளோ கம்மி பண்ணலாம்? பத்து ரூபா கம்மி பண்ணலாமா? இருபது ரூபா கம்மி பண்ணலாமா? இல்லைங்க, எழுபது ரூபா ஒரு ப்ளவுஸுக்குன்னு சொல்லி போடுங்களேன். இப்போது நார்மலாக வெளியே நூறுரூபா நூற்றி இருபது ரூபா தைக்கக்கூடிய அந்த ஒரு ப்ளவுஸ் நீங்கள் எழுபது ரூபாய்க்கு ஸ்டிச் பண்ணுறேன்னு சொல்லி சொன்னீங்க அப்படின்னா யார்கிட்ட எடுத்துகிட்டு வந்து கொடுப்பாங்க? நீங்கள் நல்லா தைக்கிறவங்களாக இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் ஒரு பிகினராக இருக்கிறாங்க, அதெல்லாம் வெளியே யாருக்குமே தெரியவே தெரியாது. அந்த ரேட் அது மட்டும்தான் அவங்களுக்கு தெரியும். இன்னும் கூட கம்மி பண்ணுறதா இருந்தால் அது உங்கள் விருப்பம். நான் சும்மா உதாரணத்துக்கு தான் வந்து சொன்னேன்.
ஏன்னா ஒரு கஸ்டமர் வந்து நமக்கு வேணும் அப்படின்னும் பொழுது நம்ம ஒரு சில விஷயங்கள் நம்ம விட்டு கொடுக்கணும். அதாவது ரேட் கம்மி பண்ணுறது, இன்னும் ஒரு சில டிசைன்ஸ் அவங்க கேட்காமையே அதை அழகுபடுத்தி கொடுக்கறது, அதெல்லாம் நம்ம செஞ்சோம் அப்படின்னா உங்களோட ஸ்டிச்சிங் எப்படி இருக்குன்னு பார்ப்பாங்க. அதில் சின்ன சின்ன மைல்டாக இருக்க குறை கூட அவங்க கண்ணுக்கு தெரியாது. ஏன்னா ஒரு நூற்றி இருபது ரூபா ப்ளவுஸை நீங்கள் எழுபது ரூபாய்க்கு ஸ்டிச் பண்ணும்போது ஒரு ஐம்பது ரூபா மீறுது அப்படின்னா அதுதான் அவங்க பார்வைக்கு தெரியுமே தவிர்த்து, நீங்கள் ஏதோ ஒரு சின்னதாக ஒரு இடத்துல சின்ன அப் அண்ட் டவுன் லைட்டாக இருக்குது, அதில் கொஞ்சம் லூஸு வந்துருச்சு, அதனால் கூட அம்மா நீ அடுத்த முறை அதை கொஞ்சம் மாற்றி பண்ணிக்கோங்க, ஏன்னா போன ப்ளவுஸில் கொஞ்சம் லூஸாக இருந்தது, ஒரு அரை இன்ச்சு வந்து கொஞ்சம் டைட் பண்ணிக்கோங்க, அதை வந்து நமக்கு வந்து அவங்க சமாதானப்படுத்தி சொல்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதனால் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுற இந்த ட்ரைனிங் பீரியடில் முதல்ல நம்ம செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வாங்கக்கூடிய அந்த கூலி தையலுக்கான அந்த ப்ரைஸை வந்து கம்மி பண்ணிக்கணும். ரெண்டாவது விஷயம், இப்போ நார்மல் ப்ளவுஸ் தைக்க கொடுக்குறாங்க, அது நார்மலாக என்ன தைச்சிட்டு ஹெம்மிங் பண்ணுவோம். நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, கஸ்டமர்கிட்ட வாங்கும்போது இந்த ப்ளவுஸுக்கான சாரீ என்ன கலர், ஒரு சில சாரீஸ் வந்து சாரியில் வரக்கூடிய ப்ளவுஸ் அதே கலராகவும் இருக்கும், இல்லை ஆப்போசிட் கலராக இருக்கும். நீங்கள் அதை வந்து முதல்ல நோட் பண்ணிக்கோங்க. எப்போவுமே ஒரு கஸ்டமர்கிட்டேருந்து நீங்கள் துணி வாங்குறீங்க அப்படின்னா ஒரு நோட்டில் என்ட்ரி பண்ணிக்கோங்க. உடனே நீங்கள் கேட்கலாம், நான் வீட்டில் தைக்க போகிறேன் இதெல்லாமா கூட என்ட்ரி பண்ணுவேன். கண்டிப்பாங்க, ஒரு கஸ்டமருக்கு அவங்களுக்கு நம்ம தைச்சி கொடுக்கக்கூடிய அந்த ட்ரெஸ்ஸு திருப்தியாக இருக்கணும்னா ஒரு சில விஷயங்களை நம்ம நோட் பண்ணிக்கணும். இப்போ ஒரு ப்ளவுஸ் நம்மக்கிட்ட கொடுக்குறாங்க அப்படின்னும்பொழுது அந்த சாரீ என்ன கலர், சப்போஸ் நீங்கள் உங்ககிட்ட கொடுக்கக்கூடிய ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா எல்லோ கலர் ப்ளவுஸு, சாரீ வந்து எல்லோவும் ரெட்டும் சேர்ந்த மாதிரி சாரின்னு சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போது அவங்க சொல்லாமையே நார்மலாக எம்மிங் பண்ணிடுங்கம்மா அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க சொல்லாமே ஒரு பைப்பிங், எல்லோ கலர் ப்ளவுஸுக்கு ரெட் கலர் பைப்பிங், த்ரெட் பைப்பிங்லாம் வச்சு நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு அதை பார்க்கும்பொழுது ரொம்ப பிடிச்சிருக்கும். நம்ம சொல்லாமே இவ்வளோ ஒர்க் அழகாக பண்ணித்தராங்களே அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ட ட்ரைனிங் பீரியடில் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஒவ்வொருத்தர் கஸ்டமர் எது மாதிரி எதிர்பார்க்குறாங்க அப்படின்றத நமக்கு மைண்டில் வந்துடும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க நம்மக்கிட்ட ரெகுலராக ஸ்டிச் பண்ண கொடுப்பாங்க. ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் அப்படி இல்லையா ஒரு ஒன் இயர் கூட நீங்கள் இதே மாதிரி கண்டினியூவாக ஸ்டிச் பண்ணிங்க அப்படின்னா நிறைய கஸ்டமர்ஸ் வந்து உங்களுக்கு சேருவாங்க. நீங்கள் வீட்டில் ஸ்டிச் பண்ணுறதாக இருந்தால் கூட, இல்லை இவங்க நல்லா பண்ணுறாங்க, ஒருத்தருக்கு நம்ம ந இது மாதிரி தச்சு கொடுக்குறோம் அப்படின்னா அக்கம் பக்கம் வீட்டில் இருக்கவங்கக்கிட்ட இது நான் அந்த க பொண்ணுக்கிட்ட தான் தைச்சேன், அந்த பொண்ணு நல்லா தைக்குது, ரேட்டு ரொம்ப கம்மியாக இருக்குது, நீங்கள் வேணால் ஒரு முறை தச்சு கொடு பாருங்களேன் அப்படின்னு சொல்லும்பொழுது நமக்கு அவங்க வந்து ஒரு விளம்பரம் பண்ணுற மாதிரி இருக்கும். நம்ம எந்த ஒரு செலவுமே பண்ணாமல் நம்ம இது பண்ணோன்னா ஒருத்தருக்கு நாலு பேராக வந்து அவங்களே நமக்கு கூட்டிகிட்டு வந்து விடுவாங்க.
சரிங்களா? அது மாதிரி நல்லா ப்ராக்டிஸ் பண்ணதுக்கப்புறம் இப்போ உங்கள் மனசுக்குள்ளே ஒரு பயம் இருக்குதுன்னு சொல்கிறீங்க பார்த்தீங்களா, மற்றவங்களுக்கு தச்சு தரும்பொழுது இப்படி ஆகிடுமோ அப்படி ஆகிடுமோ அப்படின்னு இருக்க பயம். நம்ம ஒரு சின்ன சின்ன தவறு செஞ்சால் கூட அதை அவங்கக்கிட்ட எப்படி பேசி, ஓ இப்படி வந்துருச்சுங்களா, சரி கொடுங்க அதை நான் சரி பண்ணித்தரேன் அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது, ஓகே இவங்க நல்லா தைக்கிறாங்க, இனிமேல் இவங்கக்கிட்டே நம்ம ஸ்டிச் பண்ணுவோம் அப்படின்ற எண்ணம் வந்துடும். அதுக்கப்புறமா ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் ஒன் இயருக்கு அப்புறமா ஒரு பண்டிகை நாட்கள்லாம் வருது பார்த்திங்களா, ஒரு பொங்கல், தமிழ் வருடப்பிறப்பு, தீபாவளி வர டைமில் ஒரே டைமில் நீங்கள் ரேட் ஏற்றாமல் ஒரு எழுபது ரூபா வைக்கிறீங்களா, ஒரு இருபது ரூபா அந்த ப்ளவுஸுக்கு எக்ஸ்ட்ராவாக, அது மாதிரி நீங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் ஏற்றும் பொழுது யாருக்குமே கஷ்டமே தெரியாது. ஆமாப்பா எவ்வளோ இப்போ தான் வந்து இவங்க ரேட்டே ஏற்றுறாங்க, உடனேலாம் ஏற்றலை, இவங்க ஸ்டிச்சிங்கும் சரியாக இருக்குது, அந்த இருபது ரூபா போகிறத பற்றி பிரச்சனை அப்போ அவங்களுக்கு தெரியாது. அதாவது முதல்ல பணத்துக்காக நம்ம இங்கே தைக்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம நல்லா ஸ்டிச் பண்ணுறதை பார்த்துட்டு இருபது ரூபாய் எக்ஸ்ட்ரானாலும் பரவாயில்ல இவங்கக்கிட்டே நம்ம கொடுத்து தைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தைப்பாங்க. நமக்கும் ஒவ்வொரு கஸ்டமரோட உடல் அமைப்புன்றது வேறு மாதிரி இருக்கும். ஒவ்வொரு மாதிரி நம்ம டிசைன் தைக்கும்போது நமக்கும் நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். அதனால் நீங்கள் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா ஃபீல்டுலேயுமே வந்து காலங்கள் மாற மாற நிறைய விஷயங்கள் புதுசு புதுசாக வரும். அதே மாதிரி ஸ்டிச்சிங்லேயும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய மாடல்ஸ் வரும். நம்ம எப்போவுமே பழைய மாடல் மாதிரியே வந்து வெறும் நார்மல் ப்ளவுஸு லைனிங் ப்ளவுஸ் மட்டும் ஸ்டிச் பண்ணால் போதும் அப்படின்னு நினைக்காதீங்க. அந்தந்த காலகட்டங்களுக்கு ஏற்ற மாதிரி அந்த ப்ளவுஸில் வரக்கூடிய மாடல்ஸ். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் நார்மலாக தான் ஸ்டிச் பண்ணுவேன், இது வரைக்கும் பிரின்சஸ் கட்லாம் யூஸ் பண்ணதில்லை அப்படின்னா கூட ஒரு சில கஸ்டமர்ஸ் வரும்பொழுது அவங்களோட உடல் அமைப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் இந்த மாடல் ப்ளவுஸ் போட்டால் நல்லாயிருக்கும், ஒரு முறை ட்ரை பண்ணி பார்க்குறீங்களா அப்படின்னு சொல்லி நீங்கள் அவங்களுக்கு அந்த ப்ளவுஸை பற்றி விளக்கம் சொல்லி அவங்கள ஸ்டிச் பண்ண வச்சிங்க அப்படின்னும்பொழுது அப்போ அவங்களுக்கு ஓகே இவங்கக்கிட்ட வந்தால் நிறைய புது புது விஷயங்கள் வந்து நமக்கு ஸ்டிச் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கஸ்டமர் வராங்க. இந்த மெத்தடில் நீங்கள் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ஒரு பயம் சொன்னீங்க பார்த்தீங்களா, அது தூரமாக ஓடி போயிடும். அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு நாலு பேருக்கு வந்து நான் முதல்ல பயந்துட்டு தான் இருந்தேன், இப்போ வந்து எனக்கு அந்த பயம் கிடையாது அப்படின்றத உங்கள் எக்ஸ்பீரியன்ஸை இன்னொருத்தருக்கு பகிர்ந்துக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாகவே இருக்கும். இது எல்லாருக்குமே நானாக முதல் தைக்கும் பொழுது எனக்கும் இந்த பயம் இருந்தது. அதே மாதிரி தான் இப்போ நான் உங்ககிட்ட சொன்னேன் பார்த்தீங்களா, இதே மெத்தட் தான் நானும் ஃபாலோ பண்ணேன். உங்களுக்கு அப்புறமா வரக்கூடிய ஜென்ரேஷனும் அவங்களுக்கும் இது மாதிரி தான் இருக்கும். நம்மளோட எக்ஸ்பீரியன்ஸை இன்னொருத்தருக்கு நம்ம சொல்லும்பொழுது அவங்களுக்கு அது உபயோகமாக இருக்கும். அதனால தான் உங்கள் கூட இந்த விஷயத்தை நான் ஷேர் பண்ணேன். நான் சொன்ன விஷயங்கள் ஈஸியாக உங்களுக்கு புரிஞ்சுதா? கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்குறீங்களா அப்படின்றத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you.